இன்றைய முக்கிய நிகழ்வுகள் முதல்வருக்கும் ஆளுநருக்கும் இடையே பணிப்போர் நடந்து வருகிறது காங்கிரஸ் அதிமுக பரபரப்பு குற்றச்சாட்டு தேசிய கொடியை ஏந்தி நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரசார் பேரணி இந்திய ராணுவத்திற்கு மரியாதை முதலமைச்சரும் துணைநிலை ஆளுநருக்கும் பணிப்போர் நடைபெற்று வருவதாகவும் இதனால் மக்கள் நல திட்டங்கள் முடங்கி உள்ளதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றம் சாட்டியுள்ளார் புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி புதுச்சேரியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு போலி மதுபானம் தயாரித்ததாக புதுச்சேரி அமைச்சருக்கு சொந்தமான இடத்தில் தமிழக கலால் துறையினர் சோதனை நடத்தி அங்கிருந்து போலி மதுபானம் தயாரிக்க பயன்படுத்திய பொருட்களையும் பறிமுதல் செய்தனர் அதே அமைச்சருக்கு சொந்தமான இடத்தில் இருந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சந்தன மரக் கட்டைகளையும் தமிழக போலீசார் கைப்பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர் போன்ற ஒரு அமைச்சருக்கு சொந்தமான இடத்தில் இருந்து சந்தன மரக் கட்டைகள் மற்றும் போலி மதுபானம் என தமிழக போலீசாரும் அதிகாரிகளுக்கும் கைப்பற்றி வரும் நிலையில் புதுச்சேரி போலீசாருக்கு இதெல்லாம் எப்படி தெரியாமல் இருந்துள்ளது என கேள்வி எழுப்பினார் மேலும் தொடர்ந்து இதுபோன்ற அமைச்சருக்கு சொந்தமான இடத்தில் குற்ற செயல்கள் நடக்கும் நிலையில் அந்த அமைச்சர் பதவி விலக வேண்டும் எனவும் அப்பொழுதுதான் இது தொடர்பான வழக்குகள் சரியாக விசாரிக்கப்படும் எனவும் முதலமைச்சர் ரங்கசாமியும் அந்த அமைச்சர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது என்றார் தொடர்ந்து பேசிய அவர் தற்பொழுது புதுச்சேரியில் முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் துவங்கி உள்ளதாகவும் முதலமைச்சர் அதிகாரிகளை விதிகளை மீறி நடக்க சொல்வார் அவருக்கு ஊழல் அதிகாரிகள் தான் தேவை இதற்கு துணைநிலை ஆளுநர் துணை போகாததால் தற்பொழுது இவருக்கும் பணிப்போர் நடைபெற்று வருவதாகவும் இதனால் மக்கள் நலத்திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார் பணி போர் ஆரம்பித்து விட்டது என்பது தெளிவாக தெரிகிறது ரங்கசாமி அவர்களுடைய செயல்பாடுகளை அவர் எடுக்கும் முடிவுகளை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவர் விதிமுறைகளுக்கு மீறி முடிவெடுக்க சொல்லி அதிகாரிகளை வற்புறுத்துவார் அவருக்கு ஊழல் அதிகாரிகளைத்தான் நேர்மையான அதிகாரிகளை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார் விதிமுறைகளுக்கு உட்பட்டு திரு ரங்கசாமி கோப்பை அனுப்பினால் கையெழுத்து போடுவார் தலைமைச் செயலாளர் கையெழுத்து போடுவார் துணைநிலை ஆளுநர் கையெழுத்து போடுவார் ஆனால் நீங்கள் ஊழல் செய்துவிட்டு கோப்புகளை அனுப்பி அதை கையெழுத்து கேட்டால் அதிகாரிகள் மாட்டிக்கொள்வார்கள் அவர்கள் கண்டிப்பாக கையெழுத்து போட மாட்டார்கள் இந்திய வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி சார்பில் நடைபெற்ற ஜெய்ஹிந்த் யாத்திரையில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் தேசிய கொடியுடன் பேரணியாக சென்றனர் இந்தியா பாகிஸ்தான் போரின் பொழுது இந்திய ராணுவத்தின் வீரத்தையும் தன்னலமற்ற சேவையையும் போற்றும் வண்ணமாகவும் ராணுவ வீரர்களுக்கு ஆதரவாகவும் புதுச்சேரி காங்கிரஸ் சார்பில் ஜெய்ஹிந்த் யாத்திரா நடைபெற்றது அண்ணா சிலை அருகே தொடங்கிய ஜெய்ஹிந்த் யாத்திரை அண்ணா சாலை நேரு வீதி மிஷின் வீதி வழியாக புதுச்சேரி சட்டமன்றம் வரை நடைபெற்றது ஜெய்ஹிந்த் யாத்ராவில் கலந்து கொண்ட காங்கிரஸ் தொண்டர்கள் தேசிய கொடியை ஏந்தியவாறு ஜெய்ஹிந்த் என்று முழக்கமிட்டுவாறு சென்றனர் இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி பாராளுமன்ற உறுப்பினரும் மாநில காங்கிரஸ் தலைவருமான வைத்தியலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றனர் ராணுவ வீரர்களுக்கு வீரவணக்கம் வீரவணக்கம் என வீர முழக்கமிட்டு வீரவணக்கம் செலுத்தும் வகையில் கோஷங்களையும் எழுப்பினர் புதுச்சேரியில் முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் இடையே நடக்கும் பணிப்போரால் வரும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி பாதிக்கப்படும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார் புதுச்சேரி அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக கைலாஷ்நாதன் பதவியேற்றதில் இருந்து முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்த பல்வேறு மக்கள் திட்டங்கள் உடனுக்குடன் நிறைவேற்றப்படுத்தப்பட்டுள்ளன இதனால் புதுச்சேரி மக்களின் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நல்ல வரவேற்பு இருந்தது ஆனால் தற்பொழுது கடந்த சில மாதங்களாக முதலமைச்சருக்கும் துணைநிலை ஆளுநருக்கும் இடையே பனிப்போர் நடந்து வருவதாக தெரிகிறது இது புதுச்சேரிக்கு நல்லதல்ல இதனால் மாநில வளர்ச்சி பின்னுக்கு தள்ளப்படும் எனவே ஆளுநரும் முதல்வரும் இதனை சரி செய்து கொள்ள வேண்டும் எனவும் விரைவில் சட்டமன்ற தேர்தல் வரக்கூடிய நிலையில் இவர்களின் இந்த பணிப்போர் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றிக்கு எதிராக அமையும் என்றார் தொடர்ந்து பேசிய அவர் புதுச்சேரியில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் புதுச்சேரி மாநில மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஐம்பது சதவீத இட ஒதுக்கீடு இல்லாதவர்கள் இருவரும் இணைந்து பெற்றுத்தர வேண்டும் எனவும் மாநில அந்தஸ்து தொடர்பாக ஒரு சில சமூக அமைப்புகள் நடத்தும் கையெழுத்து இயக்கத்தில் முதல் கையெழுத்திட்ட முதல்வர் ரங்கசாமி புதுச்சேரியில் நடைபெறாமல் உள்ளாட்சி தேர்தலை நடத்துவதிலும் ஆர்வம் இருக்க வேண்டும் என்றார் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கும் இன்னும் ஒரு பத்து மாத காலமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் துணைநிலை ஆளுநருக்கும் முதல்வருக்கும் உருவாக்கப்பட்டுள்ள பனிப்போர் என்பது வரும் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றிக்கு எதிராக அமையும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஊசு தொகுதி ராமநாதபுரம் பகுதியில் உள்ள கோகிலாம்பால் நகர் மற்றும் ஸ்ரீனிவாசன் நகருக்கு கருங்கல் சாலை அமைக்கும் பணிக்கு அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார் ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாசன் நகர் பகுதிக்கு பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் மற்றும் கோகிலாம்பால் நகர் பகுதிக்கு பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலும் கருங்கல் சாலை அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சருமான ஏ கே சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் முயற்சியால் அரசாணை பெற்று அதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சியில் அமைச்சர் தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் விடியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார் ஊசுடு பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் தொகுதி தலைவர் முரளி ஊர் முக்கியஸ்தர்கள் பாமக ரமேஷ் சீதாராமன் முருகன் சுந்தரமூர்த்தி தில்லானா கட்சி கிளைத் தலைவர் பந்தல் சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் மத்திய அரசின் ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரையின்படி மருத்துவமனை கவனிப்பு படியை சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு மத்திய அரசு உயர்த்தி வழங்குவது தொடர்பான ஆணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது இந்த நிலையில் புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு ஆறு ஆண்டுகள் கடந்தும் நிலுவைத் தொகை வழங்கவில்லை என்றும் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட கடல்நிலை ஊழியர்கள் உயர்த்தப்பட்ட ஊதியம் வழங்கவில்லை என்பதால் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் என்றும் சுகாதாரத்துறை ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர் அதைத் தொடர்ந்து தற்பொழுது வழங்கப்பட்டு வந்த சுகாதாரத்துறையின் ஊழியர்களின் மருத்துவமனைப்படி இரண்டாயிரத்தி எண்பத்தி ஐந்து மற்றும் இரண்டாயிரத்தி நூறிலிருந்து நான்காயிரத்தி நூறாக உயர்த்துவதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது மேலும் ஆறு வருட காலத்திற்கு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் மற்றும் நிர்வாகிகளின் போக்கை கண்டித்து ஓய்வு பெற்ற சுகாதாரத்துறை ஊழியர்கள் சார்பில் போராட்டம் நடைபெற்றது இந்த போராட்டமானது புதுச்சேரி மிஷின் வீதியில் உள்ள சம்பா கோவிலில் இருந்து மத்திய அரசின் ஆணையை ஏந்தியபடி புதுச்சேரி சட்டமன்றம் நோக்கி ஊர்வலமாக புறப்பட்டனர் சந்தானம் நடிப்பில் நாளை வெளியாக உள்ள டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படத்தை வரவேற்று புதுச்சேரி மாநில சந்தானம் தலைமை ரசிகர் நற்பணி மன்றத்தினர் ஆழ்கடலுக்கு அடியில் பேனர் வைத்து வாழ்த்து தெரிவித்தனர் புதுச்சேரி மாநிலத்தில் அரசு தலைவர்களின் பிறந்தநாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் வகையிலும் புதுச்சேரி மாநிலத்தில் வெளியிடப்படும் முக்கிய நடிகர்களின் திரைப்படத்தை வரவேற்கும் வகையிலும் அவர்களது ரசிகர்கள் புதுச்சேரி ஆழ்கடலில் பேனர் வைத்து வாழ்த்து தெரிவிக்கும் நிகழ்வு அதிகரித்து வருகிறது அந்த வகையில் நடிகர் சந்தானம் நடிப்பில் நாளை டிடி நெக்ஸ்ட் லெவல் திரைப்படம் வெளியாக உள்ளது நடிகர் சந்தானத்தின் இந்த படம் வெற்றி பெறவும் படத்தை வரவேற்கும் வகையில் புதுச்சேரி மாநில சந்தானம் தலைமை ரசிகர் நற்பணி மன்றத்தினர் புதுச்சேரி ஆழ்கடலுக்கு அடியில் பேனர் வைத்து நூதன முறையில் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி நேரு வீதியில் மசாலா பொறி மற்றும் வேர்க்கடலை விற்பனை செய்யும் பட்டதாரியை பாராட்டி அவரது மசாலா பொறி மற்றும் வேர்க்கடலை வாழ்த்து தெரிவித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது திருவண்ணாமலை பகுதியை சேர்ந்தவர் லட்சுமி நாராயணன் பிஎஸ்சி பட்டதாரியான இவர் புதுச்சேரி நேரு வீதியில் மசாலா பொறி மற்றும் வேர்க்கடலை தள்ளுவண்டி கடை வைத்து விற்பனை செய்து வருகிறார் இந்த நிலையில் இவரை தொடர்ந்து பார்த்த புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவரிடம் காரப்பொறி மற்றும் வேர்க்கடலை வாங்க தனது உதவியாளரிடம் தெரிவித்தார் முதலமைச்சர் வாங்கி வர சொல்லியதை அறிந்த பட்டதாரி இளைஞர் லட்சுமி நாராயணன் தானே கொண்டு வந்து தருவதாக கூறி முதலமைச்சரை சந்தித்து கொடுத்துள்ளார் அப்பொழுது முதலமைச்சர் தினந்தோறும் எவ்வளவு லாபம் வருகிறது என்று கேட்ட நிலையில் ஐநூறு ரூபாய் வரை வருவதாக அவர் பதிலளித்தார் மேலும் தொழிலை மேலும் உயர வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவுறுத்திய நிலையில் அவரது காலில் விழுந்த பட்டதாரி இளைஞர் ஆசிர்வாதம் பெற்று செல்லும் வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது மங்களம் தொகுதி சமூக சேவகர் பி பிரபு அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் இணைத்துக் கொள்ளும் நிகழ்வு மற்றும் பொதுமக்களுக்கு நீர்மூர் பந்தல் திறப்பு நிகழ்வு நடைபெற்றது கோட்டைமேடு நான்கு முனை சந்திப்பில் மங்களம் தொகுதி சமூக சேவகர் பி பிரபு இன்று அமைச்சர் நமச்சிவாயம் முன்னிலையில் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார் தொடர்ந்து பிரபு ஏற்பாட்டில் நீர்மூர் பந்தலை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள் நீர்மோரினை வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் ஓம் அனிதா மங்களம் பாஜக தொகுதி தலைவர் சபரி பாஜக மூத்த நிர்வாகிகள் பெருமாள் கார்த்திகேயன் விஜயலக்ஷ்மி ஞானசேகர் குணசேகரன் கணேஷ் வெங்கட் அழகுவேல் ஏழுமலை கந்தன் தீனா நேதாஜி உபேஷ் பரத் வினோத் ரகு வசந்த் அருண் அரவிந்த் விஜி உட்பட பாஜக பிரமுகர்கள் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர் மீண்டும் முக்கிய நிகழ்வுகள் முதல்வருக்கும் ஆளுநருக்கும் இடையே பணிப்போர் நடந்து வருகிறது காங்கிரஸ் அதிமுக பரபரப்பு குற்றச்சாட்டு தேசிய கொடியை ஏந்தி நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரசார் பேரணி இந்திய ராணுவத்திற்கு மரியாதை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்